ஒரு டைரக்டர்னால ஒரு ஆர்டிஸ்டை இன்னைக்கு மிரட்ட முடியாது. ஒரு ப்ரொடியூசர்னால ஒரு ஆர்டிஸ்டை வந்து மிரட்ட முடியாது. மிரட்டுறதுன்னா தப்பான விதத்துல சொல்லல, ஏன் டைமுக்கு வர மாட்டேங்கிறீங்க, ஏன் இது பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க முடியாது.
புரியுது புரியுது. இந்த உரிமையா அதை கேட்க கூட முடியாது.
அப்போ நானே கேட்பேன், ஒருத்தவங்க இவ்வளவு ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு சப்போர்ட், சேனல் சப்போர்ட் இல்லாமலாம் ஆட முடியாது.
சரி, இப்ப கரண்ட்ல நிறைய சீரியல் பார்க்கும்போது இப்ப முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு கேரக்டர் நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு இவருக்கு பதில் இவர், இன்னொரு பக்கம் அந்த கேரக்டரே காலி பண்ணிடுவாங்க. அப்போ வெளியில நம்ம பொதுமக்கள் என்ன நம்ம ஜாலியா பேசுவாங்க, டேரக்டருக்கும் அந்த இவருக்கும் சண்டை போலடா, டக்குன்னு சாவ வச்சுட்டாங்க. உண்மையிலே அதெல்லாம் நடக்குமா சீரியல்ல?
இல்ல நடக்கும். சில பேரோட டார்ச்சர் தாங்க முடியாது, வேற வழி இல்லாம அந்த கேரக்டர் நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும், எனக்கு ஏன் இது வைக்கல, என்னால தான் இந்த சீரியல் ஓடுது.
டார்ச்சர்னா எப்படி கேட்பாங்க உண்மையிலே இது மாதிரிலாம்?
நைன்டி பர்சன்ட் கேட்கறாங்க, நைன்டி பர்சன்ட் கேட்கறாங்க.
நைன்டி பர்சன்ட் கேக்குறாங்களா? ஆ
ஆரம்பத்துல இப்படிலாம் கேட்க முடியாது, டேரக்டர் உதைப்பாங்க, வாயை மூட்டு போய் நடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இப்ப அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கனால யாருமே எதுவுமே கேட்க முடிய மாட்டேங்குது. இன்னைக்கு சினிமால இருக்கிறவங்களுக்கு இருக்கிற அந்த தாழ்மை சீரியல் இருக்கிறவங்களுக்கு கிடையாது.
நீங்களும் சஞ்சீவும் ஏதோ ஒரு ஒரு சீன் பண்ணிருக்கீங்க, அந்த துப்பா அந்த ரிவால்வர் சுத்தி ஒரு இது பண்ணி, அதை பார்த்து எல்லாருமே நான் சொன்னாங்க கிரிஞ்சு, இவங்கன்னா பெரிய சினிமா ஆக்டரா, குறிப்பா சஞ்சீவ் அதிகமா சொல்லுவாங்க, இவர் என்ன பெரிய விஜயா, சீரியல் ஆக்டர் தானே, சோ அதுக்கான இதோட நடந்துங்க, பெரிய சினிமா ஆக்டர் மாதிரி பண்ணாதீங்க.
ஆமா, சீரி துப்பாக்கி சுத்துறது சினிமால இருக்கிறவங்க தான் சுத்தணுமா?
ஆஹ்
நான் என்ன சொல்றேன், அது வந்து எது எது விஷயம் இருக்கு. சினிமால இருக்கவங்க தான் பண்ண, சீரியல் இருக்கவங்க பண்ணா என்ன தப்பு? அது தப்பு கிடையாது. பட் இன்னொருத்தரை வந்து இப்ப சஞ்சீவ் சொல்றாங்கன்னா அதுக்கு வேற ரீசன்ஸ் இருக்கலாம். பட் அது வந்து ஆஹ் அது அது அவன அவன் அவனோட சார்ந்த விஷயம், அதுக்குள்ள நான் போக முடியாது. ஸோ நல்லா மழை பெய்யும், சூடா டீ சாப்பிட்டே பேசலாமே.
நல்லா அப்படியே மழை பெய்யும் போலயே. டீ சாப்பிடலாம் சாப்பிடலாமே.
அண்ணா ரெண்டு டீ எப்படி இருக்கு?
நான் நான் உட்காந்து உங்க இதுவே அப்படி சூப்பரா பார்ப்பேன். ஆனா இங்க வரேன் அஞ்சரை மணிக்கு இங்க கடைக்கு வரேன்.
அப்படியா? ஆ
அஞ்சரை மணிக்கு கடைக்கு வந்தாலும் போவேன் பதினோரு மணிக்கு தான் படு- ஆனா உங்களுக்கு வந்ததுன்னா அதை பார்த்துட்டு தான் படுப்பேன். பதினோரு மணி ஆகும். உங்க இதுவை பார்த்துட்டு கண்டிப்பா நான் படுப்பேன்.
thank you thank you தேங்க்யூமா.
அப்ப ஸ்பெஷலா போடுங்க.
டீ குடிங்க. இஞ்சி டீ போட்டு தட்டா
ஆ ஆ போடுங்க.
ஆ இஞ்சி டீ போடுங்க, இஞ்சி டீ போடுங்க.
சூப்பர். அப்படியே இரு, அப்படியே இரு.
சூப்பர்ல, எழுபத்தி நாலு வயசுலயும் அவ்வளவு அழகா சொல்றாங்க.
அவங்க முத்தரசன் சொன்னது வந்து யாரடி மோகினி, அது முடிஞ்சு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது.
ஆமா, ஓகே ஓகே. வா.
இப்போ அவங்களுக்கு வந்து அந்த கதாபாத்திரம் அதுவும் நல்ல சீரியல், ஜீல ஹிட் ஆன ஒரு சீரியல்.
ஆ ம்.
அதுவும் நீங்க சொன்ன மாதிரி சஞ்சீவ் தான் நடிச்சதுக்கு அப்புறம் தான் நடிச்சேன். ஸோ அது இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன நினைக்கும், நம்மளுக்கு பெருசா மத்தவங்க நினைக்கிற மாதிரி பெரிய பேங்க் பேலன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா இப்படி போகும்போது நம்மள வந்து அட்லீஸ்ட் நம்ம பெரிய சினிமால பெருசா சாதிக்கல, நம்ம அட்லீஸ்ட் சீரியல்ல போகும்போது ரெண்டு பேர் நம்மளை பார்த்து பேசுறாங்க அப்படின்னா ஓகே, லைஃப்ல நம்மளும் வெட்டியா இல்ல, பெருசா சாதிச்சிட்டோம் கீஷ்டோம்னு சொல்ல வரல, பட் ஏதோ அட்லீஸ்ட் இருக்கும்.
சரி, இப்ப இது வெளியில பாக்குறவங்க ஸ்ரீ ஒரு மாதிரி எப்பவுமே வந்து ஒரு இன்செக்யூரிட்டியோடய இருக்காரோன்ற ஒரு ஃபீல் வருதா? ஏன்னா அவர் எதை சொன்னாலும் அதுல ஒரு குறை சொல்றாரு, இதை மே இது அதிகமா பண்ணலாம் மாத்தலாம்னு ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவருக்குள்ள ஒரு இன்செக்யூரிட்டியோட காரணம் தான் இது இல்லாமா?
எல்லாருமே இன்செக்யூரிட்டியோட தான் இந்த வாழ்க்கையில இருக்கிறாங்க.
ஆஹ் இன்செக்யூரிட்டி பத்தி கேட்டோம்னா எங்க கேமராக்கெல்லாம் ஒரு இன்செக்யூரிட்டி வந்துடும் போல, அவ்வளவு மழை அடிக்குது வெளியில.
அதான் ப்ரோ, இப்ப மழையில நம்ம கேமரா காப்பாத்தி ஆகணும்ல, அந்த மாதிரிதான் ஒரு இன்செக்யூரிட்டின்றதோட நம்ம இருக்கிற இடம் நம்ம பண்ற தொழில் கரெக்டா இருக்கணும்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சீரியல் ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அந்த சீரியல் நம்பர் ஒன் வந்துச்சு. ஈவினிங் ஸ்லாட்ல இருந்து டே ஸ்லாட்க்கு போயிடுச்சு, நம்பர் ஒன் ஆயிடுச்சு.
ம்
ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஒரு ஒரு- ஒரு ஏற்றம் கேட்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் கேட்கலாம்.
ம்
ஏன்னா நாலு வருஷம் மூணு வருஷம் போறனால சார் ஒரு ஒரு டூ தௌசண்ட் ஏத்துங்க, இல்ல எதுக்கு ஏத்துங்க, இல்ல நான் நான் ஆறாயிரம் ரூபான்னு சொல்ல வரல, அவங்க எவ்வளவு பேமெண்ட் வாங்குறாங்களோ அதுல இருந்து ஒரு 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 பர்சன்டேஜ் ஏத்தலாம்.
சரி சரி சரி. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏத்துருங்க. ம்.
நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் நடிப்பேன்.
இப்ப ஆறாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் ஒரு நாளைக்கா?
நாற்பது ஆறு எங்க நாற்பதுங்க ஒரு நாளைக்கு.
பா.
அவரை தூக்கு, இவங்க இன்ஸ்டால ஆள் வச்சுப்பாங்க. அது ஒரு ஒரு வேலை இருக்கு தெரியுமா?
ஆ, இந்த ஃபேன் பேஜ் இல்லாமா?
இவங்க ஒரு கேங் வச்சுப்பாங்க, இவங்க ஆளுங்க வச்சு இவங்க ஃபேன் பேஜ், இவங்களே சூப்பர்னு போட்டுக்கிறது.
ஆ,
இது ஒரு கும்பல் இருக்கு.
சரி சரி.
இவர் இல்லைன்னா நாங்க சீரியலை பார்க்க மாட்டோம். யார் இல்லைனாலும் பார்ப்பாங்க. யார் அடி மோகினியில சஞ்சீவ் நடிச்சிட்டு இருந்தான். சஞ்சீவ் போனதுக்கு அப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க. நான் நடிச்சேன், நான் நடிச்சாலும் பார்த்தாங்க. எனக்கு வந்து வேற யார் நடிச்சாலும் பார்த்துப்பாங்க. வானத்தை போல வேற ஒருத்தர் நடிச்சாரு, அவர் நல்லா தான் நடிச்சாரு, அவரு போயிட்டாரு. நான் நடிச்சேன், பார்த்தாங்க. நான் போயிருந்தாலும் நவீன் நீங்க நடிச்சாலும் பார்ப்பாங்க. என்ன ஒழுங்கா நம்ம நடிக்கணும், அந்த கேரக்டரை வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணணும், அவ்வளவுதான்.
ம் ம். ஓகே ஓகே.
இது படம் கிடையாது. நம்ம என்ன இவரு போட்டா இவருக்கு வந்து பிசினஸ் இருக்கு, இவருக்கு ஓவர்சீஸ்ல அது இருக்கு, சேட்டலைட்ல இவர் வாங்குவாங்க, ஒன்னும் கிடையாது, கதை மட்டும்தான்.
அதெல்லாம் இல்ல.
அதை தெரியாம சில பேர் ஆடுறாங்க. அது சில பேருக்கு வந்து என்னன்னா முக்கால்வாசி பேர் கெடுக்கிறதே வந்து இந்த சேனல்காரங்க.